அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்விலே மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் சார்பிலே தென்பரை கிராமத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தாய் தமிழ் உறவுகள், இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், அனைத்து கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், குழந்தைகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அனல் அடிக்கும், அனல் அடிக்கும். கொஞ்சம் தள்ளி, அனல் அடிக்கும்.
இங்கே ஐயா நம்மாழ்வார் பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் வைப்பதற்கு வாய்ப்பளித்தமைக்காக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கிற இந்த குழந்தைங்கள்லாம் அவசியம் அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அடிமைப்பட்டு கிடக்கின்ற இந்த தமிழினம் தன்னுடைய இயற்கை வளங்களை பன்னாட்டு பெரு நிறுவனங்களுக்கு கொள்ளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாடு எமது காலத்தில் எமது போராட்டத்தினால் மட்டுமே இது காப்பாற்றப்படும் என்கிற நம்பிக்கை மிக மிக குறைந்து வருகின்றது. எனவே அடுத்த தலைமுறை இந்த குழந்தைகள் நம்மாழ்வார் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உரையை நான் இங்கு நிகழ்த்துகிறேன். நம்மாழ்வார் பிஎஸ்சி அக்ரின்னு சொல்றோம்ல, அந்த வேளாண் படிப்பு படிச்சாரு. படிச்சுட்டு கோவில்பட்டியில உள்ள இந்த வேளாண் ஆராய்ச்சி நிலையத்துல வேலை பார்த்தாரு. அப்ப அந்த பயிர்களுக்கு இந்த உரம்லாம் போடுறதுனால, பூச்சிக்கொல்லிகள்லாம் தெளிக்கிறதுனால உற்பத்தி அதிகரிச்சு உழவர்களுக்கு லாபம் வருமா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி தான் அங்கே நடந்தது. ஆராய்ச்சி முடிவுல அவருக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, எதிர்பார்க்கிற அளவு விளைச்சல் இதுல வராது. அந்த நவீன வேளாண்மை, பசுமை புரட்சி என்று சொல்லப்படுகின்ற நவீன வேளாண்மையில் அந்த குட்டை பயிர்களை பயிரிட்டு அதற்கு செயற்கை உரங்களை இட்டு பூச்சிக்கொல்லியிட்டு களைக்கொல்லியிட்டு வேளாண்மை செய்தால் உழவர்களுக்கு கடன்தான் மிஞ்சும் என்பதை அவருடைய ஆய்வு முடிவுகள் காட்டுது. அதை அவர் எழுதி மேலதிகாரிகள்கிட்ட கொடுக்குறாரு. மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறிக்கையை, இந்த உண்மையை நம்ம சொன்னோம்னா இந்த நிலத்தையே மூடிடுவாங்க, நம்மளை ஊருக்கு ஊரா அலைய விட்டுருவாங்க வேற வேலையில, அதனால நம்ம இதை மாத்தி தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அப்ப நம்மாழ்வார் சொல்றாரு, நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து இந்த வேளாண்மை ஆராய்ச்சியிலேயோ இந்த பசுமை புரட்சி என்று சொல்லப்படுகிற அந்த துறையில நம்ம இருந்தா அது உண்மைக்கு எதிரானது, நம்ம உண்மை உழவர்களுக்கு நன்மை செய்ய முடியாதுன்னு சொல்லி உண்மைக்காக உண்மைக்காக தன்னுடைய வேலையை விட்டுட்டு வெளியில வர்றாரு. யாராவது வருவாங்களா? ஒரு நல்ல வருவாய் உள்ள ஒரு அரசு பணி, அரசு பணிக்காக எல்லாரும் ஏங்குற ஒரு காலம் அப்ப வேலையை விட்டுட்டு வந்துட்டு அதற்கு பிறகு பல்வேறு நிலைகளில் பல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போய் உழவர்களிடமே சென்று அவர்களுடைய வாழ்ந்து இந்த உழவாண்மையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை அவர் வந்து நடைமுறையில தெரிஞ்சுக்கிறார். புத்தகத்தின் மூலம் ஜெர்மானிய இயற்கை வேளாண் விஞ்ஞானி மசானு புகோகா அவருடைய நூலிலிருந்து படித்து தெரிந்து கொண்டாலும் கூட அனுபவத்திலிருந்து பலவற்றையும் கற்றுக்கொண்டு அவரே வேளாண்மை செய்து பல நிலைகளை தாண்டி ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாடு அறிந்த ஒரு இயற்கை வேளாண் அறிஞர் ஆகிறாரு. அப்ப தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு கிராமமா ஒவ்வொரு நகரமா போய் அங்க உள்ள உழவர்களுக்கு இந்த செயற்கை வேளாண்மையினால இந்த உரங்களை போடுறதுனால நம்ம மண்ணில் உள்ள மண்புழுக்கள், நுண்ணுயிர்கள் இதெல்லாம் கொல்லப்படுது. பூச்சிக்கொல்லினால பயிர்களுக்கு நோயை உண்டாக்குற பூச்சிகள் மட்டும் கொல்லப்படலை, நன்மை செய்யற பூச்சிகளும் கொல்லப்படுது. அதோட அந்த பூச்சிக்கொல்லி ரசாயனம் பயிர்களின் மீது தெளிக்கப்படுவது உணவின் மூலம் நமக்கும் நம்ம உடம்புக்கு போய் தாயோட பாலையும் விஷமாக்குது. அதனால குழந்தைகளுக்கெல்லாம் நோய் வருது. அந்த பூச்சிக்கொல்லி தெளிக்கப்பட்ட இலைகளை சாப்பிட்ட விலங்குகளுக்கு நோய் வருது. அதனால இந்த பூச்சிக்கொல்லிகள் வந்து மண்ணில் உள்ள மண்புழுவை மட்டும் இல்ல, மனிதர்களுக்கு நோயை உண்டாக்குது. அதனால இந்த பூச்சிக்கொல்லி தெளிக்கக்கூடாது, செயற்கை உரங்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த செயற்கை உரமும் பூச்சிக்கொல்லியும் மாடுகளை எல்லாம் விரட்டி விட்டு டிராக்டரை கொண்டு வந்ததும் அந்த டிராக்டர் உற்பத்தி செய்கிற பெரு நிறுவனங்களுக்கு, உரத்தை உற்பத்தி செய்கிற நிறுவனங்களுக்கு, பூச்சிக்கொல்லி உற்பத்தி செய்கிற நிறுவனங்களுக்கு அவன் அரசாங்கம் மானியம் மானியம்னு சொன்னான். ஆனா அந்த மானியம் யாருக்கு போச்சு? அவங்களுக்கு தான் போச்சு. உழவர்கள் கடனாளியா தான் ஆனாங்க. ஆனா உழவர்களில் உள்ள பெரும் உழவர்கள், பல நூறு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க, நூத்துக்கு இருபத்தஞ்சு விழுக்காடு உழவர்களுக்கு தான் இதனால் பயன் கிடைச்சதே தவிர சிறு உழவர்களுக்கு கிடைக்கல. இந்த மண்ணு மலடா போச்சு. மேலும் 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 உரங்களை போட வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டு ஒரு பூச்சிக்கொல்லிக்கு அந்த பூச்சி எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொள்ளும் பொழுது புதுசா ஒரு பூச்சிக்கொல்லி போட வேண்டி இப்படி உழவர்கள்லாம் கடனுக்கு தான் ஆள்பட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதனால இந்த பசுமை புரட்சி என்பது ஒரு ஏமாற்று தந்திரம். அதுல இருந்து நமது உழவர்களை மீட்டு இயற்கை வேளாண்மைக்கு கொண்டு வரணும். அந்த காலத்துல பயன்படுத்த மாதிரி மாட்டு உரங்களை பயன்படுத்தணும். பூச்சிக்கொல்லிகளுக்கு பதிலா பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தணும். வேப்ப புண்ணாக்க அவர் பூச்சி விரட்டியா பயன்படுத்தினாரு. நான் ஐயா நம்மாழ்வாருடைய நூலை நான் படிச்சேன். அந்த காலகட்டத்துல என்னுடைய மருத்துவமனைக்கு முன்னால் இருக்கிற அந்த நிழல் தருவதற்காக நாங்கள் ஒரு மரத்தை வச்சிருந்தோம். அதுல ஆயிரக்கணக்கான பூச்சிகள் வந்துருச்சு. நான் எதிர்த்தாப்புல பூச்சிக்கொல்லி மருந்து கடை இருந்தது, அங்க வாங்கலாம்னு முதல்ல நினைச்சேன். அப்புறம் நம்மாழ்வார் தான் நம்மளே நடைமுறைப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி வேப்ப புண்ணாக்கு வாங்கிட்டு வர சொல்லி சோப்பு அதுல கரைச்சி என்னுடைய மருத்துவமனை காவலர் அவரை வச்சு வெள்ளூர் கண்ணன் அவர்கிட்ட பூச்சி மருந்து தெளிக்கிற கருவியை வாங்கி அது தெளிச்சேன். ஒரு முறை தான் தெளிச்சேன், எல்லா பூச்சியும் அழிஞ்சு போச்சு, போயிடுச்சு. இப்ப அவர் சொன்னது உண்மை அப்படின்றத நானே உணர்ந்தேன். அதனால இன்னைக்கு நான் சொல்ல விரும்புறது, இனிமேலாவது இங்குள்ள உழவர்கள் இந்த செயற்கை வேளாண்மையை விட்டுட்டு இயற்கை வேளாண்மைக்கு வரணும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் எங்களுக்கு அவ்வளோ வருவாய் கிடைக்கிறது இல்லை, நஷ்டமாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, இயற்கை வேளாண்மையிலையும் லாபம் ஈட்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் முதல் ஒன்று இரண்டு ஆண்டுகள் தான் அப்படி இருக்கும். அதற்கு பிறகு மூன்றாவது ஆண்டுலேருந்து வருவாய் அதிகரிக்கும் அப்படின்றது தான் இது வரைக்கும் அனுபவங்கள் உணர்த்தி இருக்கு.